கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு மனிதர்கள் கடந்து செல்கின்றார்கள். இரண்டு நபித்தோழர்கள் கடந்து செல்லக்கூடிய அந்த நேரத்திலே இரண்டு நபர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து சொல்கின்றார்கள், இது யார் தெரியுமா? இது என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவியோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எப்படிப்பட்ட உத்தமர் என்பதை பாருங்கள். என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே சைத்தானுடைய உள்ளத்திலே தவறான எண்ணத்தை போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஏதோ ஒரு பொண்ணுடன் பேசிக் கொண்டிருந்தார் என்ற ஒரு தவறான எண்ணங்கள் அவருடைய உள்ளத்திலே சைத்தான் வளர்த்து விடுவான் என்பதற்காக உடனே அழைத்து சொல்கின்றார்கள், இது என்னுடைய மனைவி என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒழுக்க சீலராக கற்புள்ளவராக தேர்ந்திருக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கற்பனையில் கூட நம்மால் எந்த ஒரு இழிநிலையிலும் பார்ப்பதற்கு நம்முடைய உள்ளம் இடம் கொடுக்க கூடாது. அப்படிப்பட்ட உறுதியான உன்னதமான எண்ணத்திலே நம்முடைய உயிருக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய தூதரை மதிக்க வேண்டும். எப்படி குபைப் நினைத்தாரோ, எப்படி குபைப் அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய உயிருக்கு மேலாக நினைத்தாரோ, அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். தெரியும் அல்லவா குபைப் எப்படிப்பட்டவர்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு நபித்தோழர். அரேபிய வரலாற்றிலேயே கழுமரத்திலே ஏற்றப்பட்டவர் என்று சொன்னால், கழுமரத்தில் ஏற்றி கொல்லப்பட்டவர் என்று சொன்னால் குபைப் தான். அப்படிப்பட்ட குபைப் கழுமரத்திலே ஏற்றி நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றார். நிற்க வைக்கப்பட்ட அந்த நேரத்திலே குறைஷியர்கள் கேட்டார்கள், குபைபே, உன்னை நாங்கள் என்னவெல்லாம் பேசி பார்த்தோம், உன்னுடைய கொள்கையிலிருந்து நீ வெளியே வருவது போன்று தெரியவில்லை, நீ உன்னுடைய மார்க்கத்திலிருந்து வெளியே வர வேண்டாம், ஆனால் உன்னுடைய மார்க்கத்திலிருந்து வெளியே வர வேண்டாம், ஆனால் நாங்கள் சொல்வதை ஒரே ஒரு வார்த்தையை நாங்கள் சொல்கின்றோம், அதை மட்டும் சொல், உன்னை நாங்கள் விட்டு விடுகின்றோம் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், குபைபே, நீங்கள் எங்கே நிற்கின்றீர்கள்? இந்த கழுமரத்தில் நிற்கின்றீர்களே, இந்த இடத்தில் முஹம்மது நின்றால் நன்றாக இருக்குமே என்று சொல் என்று சொன்னார்கள். வேற ஒண்ணுமே சொல்ல வேணாம், நீங்கள் நிற்கக்கூடிய இந்த இடத்திலே முகம்மது நின்றால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுங்கள், உங்களை விட்டு விடுகின்றோம் என்று சொன்ன உடனே குபைப் அங்கே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் மட்டுமல்ல, நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள் அனைவரும் உயிரை துறப்பது பெரிது, என்னுடைய இறை தூதருடைய காலில் ஒரு முள் குத்துவதை விட என்று சொல்லி காட்டினார். அதுதான் அல்லாஹுடைய தூதரை நாம் உயிருக்கு மேலாக மதிப்பதனுடைய விளைவு என்பதை நாம் ஞாபகம் வைக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரை நாம் மதிக்கின்றோமேயானால் அந்த மதிப்பு என்னுடைய உயிரை கொடுத்தாவது அல்லாஹுடைய தூதருடைய கண்ணியத்தை காக்க முடியும் என்று சொன்னால் என்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு தயாராக இருந்தால்தான் நாம் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள், உண்மையாக அல்லாஹுடைய தூதரை நேசிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நேசம் கொண்டவர்களாக அப்படி உயிருக்கு மேலாக நாம் மதித்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சமும் அல்லாஹுடைய தூதரை பிரதிபலிக்கக்கூடியதாக, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையாகவே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற செய்திகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. இந்த ஜமாஅத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளால் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஜமாஅத் குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு மத்தியிலே தாவா பணிகளை சிறந்த முறையிலே செய்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன? இறை செய்தி மக்களுக்கு சரியான முறையிலே சரியான அடிப்படையிலே சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் மறுமையினுடைய வெற்றியை அடிப்படையாக கொண்டு தொடங்கப்பட்ட காலங்களிலிருந்து இன்று வரை அடிபெறலாமல் இந்த ஜமாத் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜமாத்தோடு ஒத்துழைப்பு தந்து இந்த ஜமாத்துடைய பணிகள் சிறப்பான முறையில் நடப்பதற்கான எல்லா விதமான உறுதுணைகளையும் கொடுத்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோமேயானால் நிச்சயமாக நாம் தான் ஈடேற்றம் அடையக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஈடேற்றமிக்க மக்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.